அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். புதிதாக இந்த சேனலை பார்ப்பவர்களாக இருந்தால் முதலில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவையும் ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் தாருங்கள். நான் பேசி வருகின்ற செய்திகள் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள். ஒரு மனிதன் தான் வாழும் காலத்திலேயே இந்த விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டால் அவன் தன்னுடைய வாழ்க்கை பாதையை மாற்றி அமைத்துக் கொண்டு ஒரு புனிதமான வாழ்க்கையை, ஒரு தூய்மையான வாழ்க்கையை, ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை வாழ ஆரம்பித்து விடுவான். மனித பிறப்பினுடைய நோக்கம், லட்சியம், குறிக்கோள் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதுதான். வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான். அதை சந்தோஷமான மனநிலையோடு வாழ்வதுதான் மனிதன் செய்து கொள்ள வேண்டிய செயலாகும். ஆகவே தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னோடு பயணம் செய்யுங்கள். பல்வேறு ஆராய்ச்சி கட்டுரைகளில் வெளிவந்திருக்கின்ற செய்திகளைத்தான் நான் உங்களுக்கு கூறுகிறேன். பல ஆயிரக்கணக்கான புத்தகங்கள், நிரூபிக்கப்பட்ட ஆதாரங்கள், அதனுடைய அடிப்படையில் தான் என்னுடைய பேச்சுக்கள் இருக்கிறது. இன்று நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால், ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, இறப்பவர்கள் கடைசி நேரத்தில் எதையெல்லாம் நினைத்து பார்த்து கவலைப்படுகிறார்கள், வருத்தப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள் என்பதை சொல்ல முடியுமா? இறப்பவர்கள் கடைசி நேரத்தில் உயிர் போகின்ற சில வினாடிகளில் எதை நினைப்பார்கள்? பல ஆண்டு காலம் இந்த பூமியிலே வாழ்ந்து விட்டார்கள், பல இன்பங்களை அனுபவித்து விட்டார்கள். இந்த வாழ்க்கையை திடீரென்று முடிய போகிறது என்றால் அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பக்குவம் இருக்குமா?
இன்னும் கொஞ்ச நாளாவது வாழ வேண்டும் என்ற எண்ணம் தானே இருக்கும், இல்லையா? ஒரு கதை, ஒரு பெரியவர் இறக்கின்ற நேரம் வந்து விடுகிறது. மருத்துவர், நீங்கள் இன்னும் சில மணி நேரங்களில் இறந்து போய் விடுவீர்கள் என்று கூறுகிறார். அவருக்கு நான்கு பிள்ளைகள். இந்த நான்கு பிள்ளைகளை ஒரு ஒருவராக அழைத்து, மகனே, நீ என்னுடைய ஆயுளை அதிகப்படுத்து, எனக்காக நீ உன்னுடைய மீதி நாள் வாழ்க்கையை ஆயுளை எனக்குத்தான், நான் சிறிது காலம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், இன்னும் நான் சில காரியங்கள் செய்ய வேண்டும், இன்னும் சில கனவுகள் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும், நான் ஆசைப்பட்டது எல்லாமே நடக்கவில்லை, இனிமேலாவது நடத்தி கொள்ள வேண்டும், அதனால் உன் உயிரை தந்து உன்னுடைய ஆயுளை எனக்கு தாரை வார்த்து என்னை வாழவிடு என்று கேட்கிறார். அதற்கு அந்த மகன் என்ன பதில் சொல்லியிருப்பான்? நீங்களாவது எழுபது வயது ஆழ்ந்து விட்டீர்கள், நான் இன்னும் இருபத்தைந்து வயது முப்பது வயதில் இருக்கிறேன், நான் போய் எப்படி உங்களுக்கு ஆயுளை கொடுக்க முடியும்? நான் இன்னும் கொஞ்ச காலம் வாழ வேண்டும் அல்லவா? உங்களுக்கு நேரம் வந்து விட்டது, சென்று வாருங்கள் என்று கூறுவான், இல்லையா? அப்படிதான் அவன் கூறினான். நான்கு பிள்ளைகளுமே இதே வார்த்தையை தான் கூறினார்கள். நான்கு பிள்ளைகள் மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தில் இறந்து போகின்ற நிலையில் இருப்பவர் தன்னுடைய மனைவியை அழைத்தாலும் மகன்களை அழைத்தாலும் உறவினர்களை அழைத்தாலும் நண்பர்களை அழைத்தாலும் அவர்கள் உயிரை தந்து அவர் உயிரை வாழ வைக்க முடியுமா? முடியாது. ஆனா இறக்க போகிற மனிதருக்கு ஆசை இருக்கிறது, இன்னும் கொஞ்ச நாள் நாம் இந்த உலகில் வாழ வேண்டும் என்ற ஆசை எல்லா மனிதர்களுக்கும் அந்த கடைசி நேரத்தில் இருக்கிறது. இது ஒன்று. இத்தனை ஆண்டு காலம் நாம் நம்ம குடும்ப உறுப்பினர்களோடு, மனைவி மகள்களோடு, மகன்களோடு, கணவனோடு, மனைவியோடு வாழ்ந்து விட்டோம். இவர்களை விட்டு பிரிந்து போவது என்பது ஒரு பெரும் துயரம் அல்லவா? வேதனை அல்லவா? கஷ்டம் அல்லவா? கவலை அல்லவா? அதனால் அவர்கள் இவர்களை விட்டு பிரிந்து போவதற்கு பிரிந்து போவதை நினைத்து மாபெரும் வேதனைகளை அடைகிறார்கள்.
மனம் அவர்களுக்கு இடம் தருவதில்லை. இந்த பந்த பாசம் என்பது அவர்கள் பிரிந்து போவதற்கு இடம் தராமல் அவர்களை இழுத்து வைக்கிறது. இது ஒன்று. வாழும் காலத்தில் பல்வேறு கனவுகள், ஆசைகள், எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாம் இருந்திருக்கும். அதையெல்லாம் நிறைவேற்ற முடியவில்லை, நிறைவேறவில்லை. அந்த கடைசி நிமிடத்தில் தான் ஐயோ இதெல்லாம் நிறைவேறாமல் போய்விட்டதே, நாம் நினைத்தது நடக்காமல் போய்விட்டதே, ஆகவே தயவு செய்து இறைவா எனக்கு இன்னும் கொஞ்சம் காலம் வாழ விடு, என்னை அழைத்துக் கொள்ளாதே என்று இறைவனை நினைத்து மன்றாடி அழுகிறார்கள். இது ஒன்று. காலம் முழுவதும் கஷ்டப்பட்டு பல்வேறு சொத்துக்களை, கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்து வைத்து விட்டோம். நமக்கு அப்பால் இந்த பிள்ளைகள், இந்த மனைவி, இவர்களெல்லாம் அதை காப்பாற்றுவார்களா? யாராவது ஏமாற்றியவர்களிடமிருந்து பிடுங்கிக் கொள்வார்களா? அல்லது இவர்கள் நல்ல வழியில் அதை வைத்து பாதுகாப்பார்களா என்று தான் சேர்த்த சொத்தின் மீது நினைவு இருக்கிறது. அந்த சொத்துக்களை விட்டு பிரிந்து போவதற்கு மனமில்லை. இந்த உலகில் எல்லாம் அனுபவித்த இன்பங்கள் எல்லாம் மேலே போனால் கிடைக்குமா, கிடைக்காதா என்ற சந்தேகம் நினைவாக அப்போது ஏற்படுகிறது. இறைவன் ஏன் என்னை இவ்வளவு சீக்கிரம் அழைத்து செல்ல ஆசைப்படுகிறான்? அவனுக்கு இரக்கம் இல்லையா? இன்னும் என்னை சிறிது காலம் வாழ வைக்கலாமே என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்து மன்றாடுகிறான். இந்த பூமியில் இருக்கின்ற எந்த மனிதனும் இந்த பூமியை விட்டு இறந்து போவதற்கு அவன் விருப்பப்படுவதே இல்லை என்பதைதான் ஆராய்ச்சிகள் கூறுகிறது. நேரடியான அனுபவங்கள் தெரிவிக்கிறது. இறந்து போகிற ஒருவரிடம் போய் நின்று பேசும்போது, நான் இன்னும் கொஞ்ச காலம் வாழ்ந்திருக்கலாமே, வாழலாமே, ஏன் அவசரப்பட்டுட்டான் இறைவன் தெரியலையே, எனக்கு இறந்து போவதற்கு மனமே இல்லையே, நான் என்ன செய்வது என்று சொல்பவர்கள் தான் அதிகம். அப்போ இரக்கம் தருவாயில் எதை நினைக்கிறார்கள் என்றால், ஒன்று, இந்த உலகை விட்டு போவதற்கு மனமில்லாமல் அவர்கள் வருத்தப்படுகிறார்கள்.
மனைவி மக்களை விட்டு போவதற்கு மனமில்லாமல் துன்பப்படுகிறார்கள். தன்னால் நிறைவேற்றிக் கொள்ள முடியாத ஆசைகளை, கனவுகளை, எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்று அப்போதுதான் ஆசைப்படுகிறார்கள். இப்படி பல்வேறு விதமான எண்ணங்கள் இறக்கின்ற தருவாயில் மனிதர்களுக்கு வருகிறது என்று அனுபவங்களும் ஆராய்ச்சிகளும் கூறுகிறது. தெரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.